Sri Lanka பொதுஜன பெரமுனவின் அம்பாறை மாவட்ட முன்னாள் உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகளின் கூட்டம் அமைச்சர் விமலவீர திசாநாயக்க தலைமையில் இன்று நடைபெற்றது. இதன்போது ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என விமலவீர திசாநாயக்க தெரிவித்தார்.
ඉතින් මම හද පතුලෙන් සතුටුයි රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා දිනනවට.
ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெற்றால் இதயபூர்வமாக மகிழ்ச்சி அடைவேன்.
පිළිගත පොදු පැත්තෙන් ගත්තාමත් මේ ආර්ථික රීතිය හදලා තියෙන්නේ එයාගේ කලින්.
தனிப்பட்ட ரீதியிலும் பொதுவாக எடுத்துக்கொண்டாலும் இந்த பொருளாதார முறையை அவர் பாணியில் உருவாக்கியுள்ளார்.
හරි හරි වැරදි හරි මේ අභියෝගාත්මක මොහොතේ මේ රට පවත්වාගෙන යන්නේ රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාගේ ආර්ථික හා දේශපාලන දර්ශනය මත.
சரியோ தவறோ சவாலுக்கு மத்தியில் ரணில் விக்ரமசிங்கவின் பொருளாதார மற்றும் அரசியல் தத்துவத்தில் இந்த நாடு இயங்குகின்றது.
එතකොට මේ කෝච්චිය දුවන්නේ ඒ පීල්ලේ.
அவரின் ரயில் மார்க்கத்தில் இந்த ரயில் ஓடுகின்றது.
මේ පීල්ල මාරු කළොත් කෝච්චිය පෙරලෙනවා.
தடம் புரண்டால் ரயில் கவிழ்ந்துவிடும். சஜித்தை மாற்றினாலும் இதுவே நடைபெறும்.
ඒක සජිත් ඇවිල්ලා මාරු කරනවා එහෙමයි, අනුර ඇවිල්ලා මාරු කරත් එහෙමයි.
அனுரவினை மாற்றினாலும் இதுவே நடைபெறும்.
ඒ නිසා ඒ රට බිහිසුණු තැනකට වැටෙනවට මම පුද්ගලිකව කැමති නෑ.
அதனால் தான் நாடு ஒரு பயங்கரமான இடத்தில் விழுவதை நான் தனிப்பட்ட முறையில் விரும்பவில்லை.
මම
ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெற வேண்டும் என விரும்புகின்றேன்.
දිනනවා. පොහොට්ටුවට දිනන්න බැරි නිසා.
ஏனென்றால் மொட்டு வெற்றி பெற முடியாது.
හදවතින් කැමති පොහොට්ටුව දිනනවා.
மொட்டு வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கின்றேன். நான் அல்ல, உங்களினாலும் கட்டியெழுப்ப முடியாது.
හැබැයි මම නෙමෙයි ඔබ නෙමෙයි කාටවත් මේක දැන් මේ මොහොතේ ගොඩ ගන්න බෑ.
மொட்டுக்காக வேலை செய்ய வாருங்கள் சார், வாருங்கள் என்று கூறுகின்றனர்.
ආවරෙල්ලා පොහොට්ටුවට වැඩ කරන්න කිව්වත් සර් යනකොට තරග එනවා කියන කට්ටිය ආපහු හැරිලා බලපුවාම ටික ටික හැලෙයි.
திரும்பி பார்த்தால் சிறிது சிறிதாக பிரிந்துள்ளனர்.
මන් නොදන්න දේශපාලනය නෙමෙයි නෙමෙයි.